Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான காரம் சாரமான சிக்கன் தொக்கு தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சிக்கன் தொக்கு எந்த டேஸ்ட்டில் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மதுரை சைடு கறி விருந்துக்கெலாம் போனீங்கன்னா அங்கே பரிமாறக்கூடிய சிக்கன் தொக்கு எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அப்படியே இருக்க போது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காய்ந்த பிறகு கடுகு பொரிய விட்டுக்குங்க. சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வாசனை பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பரில் போட்டு ஃபைனாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த வதங்குறப்பவே இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ரெண்டு பச்சை மிளகாய், பச்சை மிளகாவை முழுசாகவே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயத்தினுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக ஆகணும். அந்த அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி அதனுடைய கலர் வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக மாறி இருக்குது. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் இந்த இஞ்சி பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போ இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை அதே சாப்பரில் போட்டு ஃபைனாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளியையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்க போகிறோம். தக்காளி சேர்த்து கொஞ்சம் வதங்கின பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அளவு உப்பு சேர்த்துக்குங்க. பத்து சதவீதம் அளவுக்கு என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். ஒரு பத்து நிமிஷம் நேரம் ஆகுங்க. நல்லா வதக்கிக்கிங்க. பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இந்த புதினாவும் கொத்தமல்லியையும் சேர்த்து வதக்கி செய்கிற இந்த சிக்கன் தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள், சூப்பராக வதங்கிடுச்சு. வதக்கிறப்பவே அதனுடைய வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட சிக்கன் சேர்க்க போகிறேன் நான். அரை கிலோ போன்லெஸ் சிக்கன், நல்லா ஃப்ரெஷ்ஷான சிக்கனாக பார்த்து வாங்கிக்கிங்க. மெயினாக இந்த சிக்கன் பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. நம்ம பிரியாணிக்கு போடுற அளவுக்கு பெருசு பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்ன சின்னதாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் இருக்கணும். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த சைஸுக்கு கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ சிக்கன்லாம் நான் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்குங்க. நான் வந்து தொண்ணூறு சதவீதம் தான் உப்பு சேர்க்க சொன்னேன். மீதி பத்து சதவீத அளவு உப்பு இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் இருக்கும். அதனால தான் நான் தொண்ணூறு சதவீதம் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் வந்து அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் பீஸ் ஒன்று ஒன்றுத்துலேயும் இந்த மசாலா போய் சேரணும். நல்லா வதக்கிக்கிங்க, எண்ணெயிலே வதக்கிக்கிங்க. இப்போவே நல்ல வாசனை வரும். அந்த சிக்கன் மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வதங்கி நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இப்போ நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். இந்த சிக்கன் தொக்கு செய்கிறதுக்கு ஓவரால் கொஞ்சம் டைம் எடுக்க தாங்க செய்யும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. பாருங்கள், சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா வதக்கிறப்பவே தொண்ணூறு சதவீத அளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெந்துடும். இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு. இப்போ தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம சிம்மில் விட்டுடலாம். மூடி வச்சுருங்க. அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எண்ணெல்லாம் மேலே அப்படியே மிதங்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. வாசனையும் வந்து பார்த்திங்கன்னா வீடு முழுக்க கம கமன்னு இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் அதனுடைய டெக்ஸ்சர். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்பாத்தி, இடியாப்பம், இட்லி இது கூடவும் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் ரைஸ் கூட போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது. சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் காரமாக தாங்க இருக்கும் இந்த சிக்கன் தொக்கு. இப்போ ஃபைனலாக இது கூட ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு சீரகத்தை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்குங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சி சேர்க்க வேணாம். அப்படியே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டு இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சீரகத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகு சீரகம் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சுருக்க வேணாம். லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வச்சுருந்தா போதும். சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
டேஸ்ட்டு உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். ஒரே ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா இனிமேல் நீங்கள் எப்போ சிக்கன் எடுத்தாலும் இந்த மாதிரி தான் செய்வீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி. நம்ம சேனல் பிடிச்சிருக்குதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.